ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், நம்ம கிறிஸ்டியன் லைஃப்பில் நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. We go through a lot of struggles. அதில் ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டிசிஷன் மேக்கிங். ஒருத்தர் இப்படியாக சொன்னார், "A normal human being spends ninety percentage of his life in decision making." இந்த decision making is something that we all struggle with. ஆக்சுவலாக ஏன் ஸ்ட்ரகிள் நான் சொல்கிறேன்னா, சும்மா டிசிஷன்ஸ் எடுக்கிறது வந்து ரெண்டாவது. அதாவது நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கும்போது அஹ், நம்மளுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, அது ஃப்யூச்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக எல்லாரும் நினச்சி தான் டிசிஷன் எடுப்பாங்க. ரொம்ப இம்மெச்சூர் பீப்புள் தான் அவங்க அப்படியே ஆன் the spot ஒரு without thinking they will take. But யூஸ்வலாக பார்த்தீங்கன்னு வைங்களேன், most of the decisions are taken after much thought. அதுவும் லைஃபுடைய இம்பார்ட்டன்ட் டிசிஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சு தான் எடுப்பாங்க. அந்த இன் that regards, அந்த ஆங்கிளில் கிறிஸ்டியன் டிசிஷன்ஸ், ஒரு கிறிஸ்தவனாய் சில முடிவுகளை எடுக்கும் பொழுது நிறைய குழப்பங்கள் வரும். இது ஆண்டவருடைய சித்தமா இல்லையா, இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இல்லை இந்த வழியில போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய குழப்பங்கள் வரும். இந்த இந்த ஸ்ட்ரகிள்ஸ்லேயே நம்ம பல நேரத்தில் முடிவுகளை எடுக்க முடியாமல் நம்ம சோர்ந்து போயிடும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இடத்துக்கு கூப்பிடுறாங்க, அங்கே போகலாமா வேணாமா? இப்போ ஃபேமிலிக்கு வந்து ஒரு முடிவு எடுக்கணும், இந்த முடிவு எடுக்கலாமா வேணாமா? அஃப்கோர்ஸ் நம்மளுடைய எதிர்காலத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம எடுப்போம். இது நம்மளுக்கு ஃபியூச்சரில் சரியாக வருமா சரியாக வராதான்றது எல்லாத்தையும் வச்சு யோ- யோசிப்போம். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். So there are different verses in the Bible. வேதத்தில் பல வசனங்கள் இருக்குது இந்த டிசிஷன் மேக்கிங் குறித்து, how to how to take right decisions. அதில் ஒரு வசனம் என்ன பார்த்தீங்கன்னா, உன் வழிகளை உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவி. Submit your ways to the Lord, submit your plans to the Lord, he will make your path straight. அவர் உன் வழிகளை ஸ்திரப்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வசனங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அஹ், ஒரே ஒரு அஹ், வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் காண்பித்து கொடுக்குறேன். ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம், First Corinthians chapter ten and verse thirty one. என்ன சொல்லுதுன்னா, ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும், நல்லா கவனிங்க, நீங்க புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்றே செய்யுங்கள். Whether you eat or drink, whatever you do, do it all for the glory of God. அப்படின்னா என்ன? நான் என்ன செஞ்சாலும் அதன் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படணும். இப்போ நான் இந்த இந்த இடத்துக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுக்கணுமா? The first thought that should come to our mind is, இது வந்து தேவனை மகிமைப்படுத்துமா? Will it glorify God? நான் இந்த நபர் கூட பழகலாமா பழகக்கூடாதா? எனக்கு வர வேண்டிய முதலாவது சிந்தனை, இது தேவன தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துமா? ஸோ நம்ம பேசிக்காக நம்ம அதை வந்து ஒரு குறிக்கோளாக வச்சு தேவனுடைய நாம மகிமைப்படணும், என்னுடைய யோசனையில தேவனுடைய நாமம் மகிமைப்படணும், என்னுடைய வேர்ட்ஸ்ல தேவனுடைய நாமம் மகிமைப்படணும், அஹ் என்னுடைய என்னுடைய நடத்தையில் ஆக்ஷன்ஸ்ல தேவனுடைய நாமம் மகிமைப்படணும், என் பேச்சுல தேவனுடைய நாமம் மகிமைப்படணும் அப்படின்ற ஒரு மோல்டுக்குள்ள வந்துட்டோம்னு வைங்களேன், நாம் எதை செய்தாலும் நம்ம யோசிக்கிறது ஒன்னே ஒன்று தான். If this pleases God, if this glorifies God, I will do it. இது ஆண்டவரை மகிமைப்படுத்தினா நான் செய்வேன், இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன். பிரியமானவர்களே, நம்ம மனுஷனுக்கென்று நிறைய காரியங்களை செய்கிறோம். ஆனா அது எல்லாம் கூட ஆண்டவருடைய நாமம் மகிமைக்கென்று நம்ம செஞ்சோன்னா அஹ் அங்கதான் நம்மளுக்கு அந்த ஃபுல் பிளெஸ்ஸிங்கை நம்மளால அனுபவிக்க முடியும். அஹ் ஒருவேளை if you struggling in decision making, இதை வந்து ஒரு கீயாக வச்சுக்கோங்க. One of the keys, there are many keys, one of the keys. நான் புசித்தாலும் குடித்தாலும் நான் எதை செய்தாலும் தேவனுடைய நாமம் மகிமைப்படுதா? May God be with you. May God help you in your decision making. God bless you.